பொறுமையாக கொஞ்சம் இந்த வீடியோவை பாருங்கள். கட்டிட வேலையில் தினமும் ஒரே மாதிரியான வேலை இருக்காது. இன்றைக்கி இந்த பில்டிங்கில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஃப்ளோரில் அந்த இடத்துல ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் சின்ன ஜல்லி சிப்ஸுன்னு சொல்லுவோம், அது போட்டு தளம் வைக்கணும். இந்த இடத்துலையும், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் தளம் வைக்கணும். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரீட் மேலே தண்ணி நிற்காத அளவுக்கு வாட்டம் வச்சு, அது எந்த இடத்துல வாட்டம் வைக்கிறோமோ அந்த இடத்துல பைப் வச்சு மழை வந்தால் தண்ணி அப்படியே போய்க்கிற மாதிரி இந்த தளத்தை வைப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான மெட்டீரியல்ஸ் மேலே இல்லை. அதனால் எத்தனை பேருடைய உழைப்பு தேவைப்படுது பாருங்கள். சிமெண்ட்டு வந்து இறங்கிட்டு இருக்கு ஒரு பக்கம், 3 மேசன் வந்து இங்கே வேலை செய்கிறாங்க, 5 ஹெல்ப்பர் வந்து இன்றைக்கி வேலை செய்கிறாங்க. செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ரெண்டு பக்கமே போட வேண்டிய, அதாவது தளம் வைக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி. இந்த பில்டிங் வந்து இந்த ஸ்டேஜில் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 12 பில்டிங் ஒரே டைமில் வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு பில்டிங் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்குது. இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை புண்ணியர்ஜனை, இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை. அப்போ 4 நாளில் பேலன்ஸ் இருக்கிற வேலையை முடிக்கணும். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னு பார்த்திங்கன்னா இதுதான். இது போக இந்த டேப்பருக்கு, அதாவது ரேம்ப் கட்டுறது, கீழே கார் பார்க்கிங்க்கு கார் பைக்கெல்லாம் ஏற கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வேலை இருக்குது. ஃபஸ்ட்டு தளம் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி விட்டுறணுங்க. அப்படியே தண்ணி விட்டுட்டோம்னா தான் அந்த காங்கிரீட் நல்லா நனைஞ்சிக்கும். எந்த காங்கிரீட்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேலே போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த செட்டான ரூஃப் காங்கிரீட் நல்லா நனைஞ்சு தண்ணி குடித்ததுக்கப்புறம் தான் அடுத்த ப்ராசஸ்ஸு நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ கீழே வந்து மெட்டீரியல்ஸ் அப்படியே ஏற்றிட்டு இருக்காங்க. மேலே 2 மேசன் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஒரு பில்டிங் தெரியுது பாருங்கள், அதுவும் நம்ம செய்கிற பில்டிங் தான். அது அந்த ஸ்டேஜில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, குடியிருக்காங்க. மேலே கட்டியிருக்கு, அப்படியே காங்கிரீட் போட்டு நிற்கிது. அது கைப்பிடிச்சவர் கட்டி அது வந்து உள்ள வெளியெல்லாம் பூசணும், கிரில் வைக்கணும், நிலவு ஜன்னல் வைக்க வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது. இப்போது மேலே வந்து சின்டெக்ஸ் வைக்கிறதுக்காக ஒரு பெட்டு கட்டணுங்க. அந்த பெட்டு கட்டுறதுக்காக கீழே கலவை போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல தான் இந்த குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த மேல் கையில் தான் இந்த பெட்டு வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், அவ்வளோ தண்ணி விட்டுருந்தோம் இல்லையா, எப்படி அந்த காங்கிரீட் குடிக்குதுன்னு பாருங்கள். காங்கிரீட்டில் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அது அப்படியே எப்படி குடிக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல தான் அந்த சிண்டெக்ஸ் வைக்கிறதுக்கான பெட்டு கட்ட போகிறோம். அதை கையோடு கட்டி அதை பூசி சிமெண்ட் பால் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு தான் அடுத்தது மேலே இப்போ இந்த இடத்துல செகண்ட் ஃப்ளோரில் அந்த சின்ன ஜல்லி போட்டு காங்கிரீட் போட்டு தளம் வைக்க போகிறோம். அதுக்கு நமக்கு மிக்சிங்க்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி பாருங்கள், இது பூசி மேல் மட்டம் போட்டாச்சு கட்டி. அவர் ஒரு மேசன் தகுந்த வேலையை செஞ்சிட்ருக்க அப்படி அதை ரெடி பண்ணாருன்னா இங்கே தளம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சின்ன ஜல்லி ஒரு சட்டி போட்டால் அந்த மிக்ஸ் பண்ண கலவை ஒரு சட்டி போடணும். அந்த கலவை பார்த்திங்கன்னா 10 சட்டி மண்ணுக்கு ஒரு மூட்டை சிமெண்ட் அப்படின்னு ஆல்ரெடி கலக்கி வச்ச கலவை. ஒரு சட்டி அந்த சின்ன ஜல்லி போட்டு அதுக்கு மேலே அந்த ஒரு சட்டி கலவை இப்படியே போட்டு போட்டு தான் லாஸ்ட்டில் தண்ணி விட்டு அதை மிக்ஸ் பண்ணணும். நான் ஏற்கனவே வீடியோக்குள்ளே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தரம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியங்க. நம்மளும் வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி கட்டிட்டு சரியான ஆட்கள்கிட்ட நம்ம வீடு கட்டுறதுக்கான வேலையை ஒப்படைக்காமல் ஏனோ தானோன்னு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கட்டிடத்துக்கு உண்டான தரம் ரொம்ப கம்மியாகி சீக்கிரமாக அங்கங்கே வெடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த பில்டிங்குவே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமருக்கு ரொம்ப அவசரம் இல்லை அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே தான் கட்டிகிட்ருக்கோம். என்னடா இந்த பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு வருஷமான்னு நீங்கள் நினைக்கலாம். எங்களுக்கு வந்து ஒரே டைமில் பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 15 பில்டிங் வேலை நடக்கும். எது அவசரம்னு கஸ்டமர் கேட்குறாங்களோ அதை வந்து சீக்கிரமாக முடிச்சு கொடுப்போம். இப்போ பாருங்கள், 11 மணி டீ டைம் ஆயிடுச்சு, எல்லாம் டீ சாப்பிட்ருக்காங்க. அப்படி இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அவசரம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை இருந்ததுனால ஒரு வருஷத்துக்கு மேலே நாங்கள் அப்பப்போ வந்து செஞ்சிட்ருக்கோன்னு வைங்களேன். ஆனால் அவசரம்னு சொல்கிற பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாதத்தில் கூட முடிச்சு கொடுத்துருவோம். இது பாருங்கள், இந்த பெட்டு வந்து கட்டி சிமெண்ட் பால் வச்சு தேய்ச்சாச்சு. இவ்வளவு நாள் இழுத்து இந்த வேலையை செஞ்சால் கூட செவுத்துல ஒரு பக்கம் கூட வெடிப்பு அப்படின்றதே வரலிங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில பக்கம் மைண்டில் வச்சுக்கோங்க, எல்லாரையும் சொல்லலை. வீடு கட்ட கட்டதான் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெடிச்சிட்டு இருக்கும். பூசிகிட்டு இருப்பாங்க, பூச்சி வேலை முடிஞ்சிருக்கும், பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த பெயிண்டிங் போதே அங்கங்கே வெடிச்சிருக்கும், அதை பட்டியில் கரெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போவும் சொல்கிறேன், எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனையும் சொல்ல, சில பக்கம். இப்போ இந்த மால் வச்சு இழுக்கிறது எதுக்கு அப்படின்றது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு தண்ணி எங்கே போகணுமோ அந்த இடத்துல டவுன் பண்ணிவிட்டு எங்கிருந்து தண்ணி வரணுமோ அந்த இடத்துல ஹைட் பண்ணிவிட்டு அதுக்காக நூல் பிடிச்சி மால் அப்படின்னு சொல்லி இந்த டைல்ஸ் ஓட்லேயோ அல்லது சிமெண்ட் சீட் ஓட்லேயோ வந்து நூலுக்காக வச்சுருவோம். அதுக்காக இந்த மட்டக்கோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டீலில் அதை வச்சு ரெண்டு பக்கம் ஓட்டிட்டு அப்படியே அதுக்காக அப்படியே காங்கிரீட்டை லெவல் பண்ணி இழுத்துட்டு வர்றது தான். இங்கே இழுத்துட்டு வர்றாரு பார்த்தீங்களா, அது மாதிரி. இதுக்கு மேலேயும் வேலை இருக்குதுங்க. இது இழுத்து முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து கலவை போட்டு நல்லா தேய்க்கணும். அந்த கலவை பார்த்திங்கன்னா 12 சட்டிக்கு ஒரு மூட்டை சிமெண்ட் அப்படின்ற அளவில் இருந்தால் நல்லது. இங்கே பாருங்கள், மேலே கிட்டத்தட்ட பாதி இழுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணி நிறையா இருக்குதுன்னு மோந்து கீழே ஊற்றுறது வெளியே ஊற்றுறது அதெல்லாம் வச்சுக்கவே கூடாது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தண்ணி விடுறதை நிறுத்திட்டு இந்த தண்ணியிலேயே கீழே கலவையை போட்டோ இல்லை பக்கத்தில் எங்காவது கலவையை போட்டு அந்த வரக்கலவை சிப்ஸு அந்த சின்ன ஜல்லியை போட்டு இப்படியே கலக்கிக்கலாம். அந்த தண்ணி கூடவே கலக்கி இழுத்துடலாம். பாருங்கள், ஏகதேசம் இழுத்து மேலே வேலை முடிஞ்சுது. அந்த செகண்ட் ஃப்ளோரில் இருந்த 200 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்ற அளவு இழுத்தாச்சு. அடுத்தது கீழே இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள் ஆளுங்க. இப்போ மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மூட்டை சிமெண்ட் அப்படின்ற அளவுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி குறைஞ்சபட்சம் 3 மடங்கு இருக்குதுங்க. மேலே 200 ஸ்கொயர் ஃபீட்னா கீழே இந்த இடம் மட்டும் ஒரு 650-700 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். இப்போது இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 மூட்டையாச்சும் குறைஞ்சபட்சம் சிமெண்ட்டு பிடிக்கும். இங்கேயும் பார்த்திங்கன்னா மால் வைக்கணும். ரொம்ப முக்கியமாக அந்த 200 ஸ்கொயர் ஃபீட் அளவு இருக்கக்கூடிய அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளோரிங் லெவலை விட வெளியில் ஹைட் ஆகிடக்கூடாது. அதை நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து தான் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி எந்த இடத்துல போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போகணும் தண்ணி. இங்கே இருக்கிற தண்ணி வந்து இங்கே போகணும். அதே மாதிரி இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கிற தண்ணி டோட்டலாக அப்படியே இங்கே இந்த இடத்துக்கு வரணும். அதே மாதிரி அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி மால் போட்டாச்சு. போட்டுட்டு இங்கே பாருங்கள், இப்படி தான் இந்த மால் அப்படின்றது இப்படி நூல் பிடிச்சி போடுறோம் பார்த்தீங்களா, இங்கே இருக்கும், அங்கே இருக்கும் ஒரு 6 அடிக்கு 1, அல்லது இந்த மட்டக்கோல் அப்படின்றது 7 அடி இருந்தால் 7 அடிக்கு 1 அப்படி போட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா மட்டக்கோலில் தட்டி விட்டுறணும். காங்கிரீட் இலக்கமாக போட்டு அது எந்த அளவுக்கு தட்டுறோமோ அந்த அளவுக்கு காங்கிரீட் இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் ஆயில், டாக்டர் ஃபிக்ஸிட்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த கெமிக்கல் கடையிலலாம் கிடைக்கும், பெயிண்ட்டு கடையில் கிடைக்கும், எலக்ட்ரிக்கல் கடையில் கிடைக்கும். அதை வாங்கி இந்த கலவையில் காங்கிரீட் கலக்கும்போது அந்த தண்ணி விட்றாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றிடணும்.
இப்போ மேலே வந்து ஒருத்தர் தேய்ச்சிட்டு இருக்கார். ஏன்னா அந்த காங்கிரீட் போட்டதோடு நிற்காது இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து கலவை போட்டு தேய்க்கணும். மேலே ஒருத்தர் தேய்ச்சிட்டு இருக்கார். இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து காங்கிரீட் போடுறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. இப்போது இது எல்லாம் போட்டு முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மேலே கீழே எல்லாம் சேர்ந்து ஒரு 10 சதுரம், அதாவது 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்கிறனால
செல்லு அப்படியே லெவல் காட்டிடுது மேடம். ஏன் இது வச்சதுனால எல்லாமே காட்டுது.
எப்படி பார்த்தீங்கன்னாலும் மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஏற்றி போடுறதுனால நைட்டு 10 மணிக்கு மேலே ஆயிரும்.
கேப் இருக்கு. பதில் சொல்லணும்ல.
இப்போ இங்கேயும் மால் வைக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு பாருங்கள்.
அந்த கையில்
நூல் பிடிச்சி நூலுக்காக அப்படியே போடணும்.
காட்டுதுங்க 1.3 சென்ட்.
இது கரெக்டாக போடலின்னா என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தண்ணி அங்கங்கே நின்றும், மழை தண்ணி அந்த ஸ்லோப்பாக போகாமல் அப்படி நின்றும். இல்லை அப்படின்னா அந்த லெவல் கட்டுறோம் பார்த்தீங்களா, லெவல் டூப் அப்படின்ற அந்த ஓஸ் மாதிரி வச்சு அதில் தப்பு பண்ணால் என்ன ஆகுன்னா இப்படி வர வேண்டிய தண்ணி அப்படியே ரிவேல்ஸில் போயிடும்.
லெவல் காட்டு, இங்கே காட்டுது.
ஏன்னா லெவலாக அங்கங்கே எல்லா பக்கமே தண்ணி நிற்கும். நிறைய பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணணும். இப்போ வந்து தளம் இழுக்கு இழுக்கவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தண்ணி வந்து கரெக்டாக அந்த எங்கே போகணுமோ அந்த இடத்துல வந்து தண்ணி சேர்ந்துட்டுருக்கு. இப்போது அதே நேரத்தில் செகண்ட் ஃப்ளோரில் அவர் கிட்டத்தட்ட தேய்ச்சிட்டார். மணி பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 4:30 5 மணி ஆச்சு. மேலே ஒரு 5:30 6 மணிங்கிறக்குள்ளே மேலே தேய்ச்சிருவார். இப்போ கீழே இந்த அளவுக்கு நடந்திருக்கு. இப்போ பாருங்கள், அந்த ஏரியா மட்டும் போட வேண்டியதாக இருக்குது. அதையும் காங்கிரீட் போட்டதுக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வீட்டுக்குள்ளே விட ஏறி இருக்கக்கூடாது. வெளியில் குறைஞ்சபட்சம் ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சாவது இறங்கியிருக்கணும் சாஸ்திரத்துக்கு. மிக்சிங் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா எம்சாண்டும் கருப்பாக இருக்குது அப்படின்றதுனால சிமெண்ட் போட்டு கலக்கினாலும் கருப்பாக இருக்கும். பாருங்கள், மேற்க சூரியன் போயிட்டு அப்படி மணி 6 மணி ஆயிடுச்சு. கீழே இந்த லெவலில் வேலை முடிஞ்சுது, கிட்டத்தட்ட இழுத்தாச்சு காங்கிரீட். அடுத்தது கலவை போட்டு மேலே இழுக்கணும். இப்போ நான் வீட்டுக்கு போக வேண்டிய டைம் வந்துருச்சு. நாளைக்கு இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்ற வீடியோவை பார்ப்போம்.